அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பியூட்டி டிப்ஸ்ல இன்னைக்கு வந்து ஹேர் கேர் ரொட்டீன் பார்க்க போறோம். கொஞ்சம் பக்கத்துல வாடி தங்கம். வினித்துக்குட்டி தான் வீடியோ எடுக்கிறாரு, கேமராமேன் அவர் தான் இன்னைக்கு. இன்னும் கொஞ்சம் வாடி பக்கத்துல. இன்னும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும் வீடியோல. இங்க பாருங்க, என்னோட ஃபோர்ஹெட்ல இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு டீப்பா பேபி ஹேர்ஸ் தெரியுது பாத்தீங்களா? இதுக்கு வந்து காரணம் என்னன்னு நான் சொல்லுவேன்னா, எனக்கு முடி வந்து எல்லார் மாதிரியும் எனக்கும் கொட்ட தான் செய்யும் உறவுகளே, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எந்த அளவுக்கு கொட்டுதோ அந்த அளவுக்கு ஹேர் வந்து எனக்கு வளர்ந்துரும். குரோத் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் குரோத்தா இருக்கும். இதுலயே தெரியும் உங்களுக்கு. இங்க பாருங்க, ஷார்ட் ஷார்ட்டா எவ்வளோ ஹேர் இருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு எனக்கு வளருதோ பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு வளருது பாருங்க. முடி வந்து நிறைய வளர்ந்துருக்கு. எனக்கு கொட்டுற அளவுக்கு அதே அளவு வளர்ந்துரும். அதனால நான் கவலையே பட மாட்டேன். என்ன காரணம்னா, நான் உண்மையாவே சொல்றேன், என்னுடைய ஹேர் வந்து நேச்சுரல் கலர் இதுதான். கிரே ஹேர்ஸ் எனக்கு இருக்கு. ஆனா நான் என்ன அதுக்கு பண்றேன், என்ன மெயின்டெனன்ஸ்க்கு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, ஹென்னா. ஹென்னானா இயற்கையான மருதாணியில இருந்து எடுக்கிற பொடி தான். ஹென்னா பேக் மட்டும்தான் கிரே ஹேருக்குன்னு நான் யூஸ் பண்றது. அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கிரே ஹேரே இருக்கிற மாதிரி தெரியாது, ஆனா எனக்கும் இருக்கு. கிரே ஹேர்ஸ் வந்து நிறைய இருக்கு. பிளாக்ல வர மாதிரி எந்த டையும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். கெமிக்கல்ஸ் எதுவுமே நான் முடிக்கு கொடுக்கறது கிடையாது. எல்லாமே வந்து ஹெர்பல்ஸ் தான் நான் கொடுக்கறதே. ஹென்னா பேக் ஒன்று மிக்ஸ் பண்ணி அதை தான் போட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ரோத் பாருங்க, அடர்த்தி நல்ல ஹேர் வந்து எனக்கு வந்து அடர்த்தியான ஹேர் தான். எனக்கு வந்து கொட்டுது அப்படிங்கிற பிரச்சனையே எனக்கு கிடையாது. எந்த அளவுக்கு கொட்டுதோ அந்த அளவுக்கு கண்டிப்பா எனக்கு வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நம்பிக்கையாவே சொல்லுவேன். கான்பிடென்ட்டா நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கம்மியா தான் இருக்கும் எப்பயுமே அப்படின்ட்டு. என்ன காரணம்னா, 17 வருஷமா தவறாம வந்து நான் வந்து இந்த ஹென்னா பேக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் ஹெர்பல் மருதாணி பொடி தான். அதுல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹெர்பல்ஸ் பொடியெல்லாம் நான் வந்து சேர்த்துக்குவேன். சேர்த்து பேக் மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் ஹேருக்கு வந்து போட்டுட்டு இருக்கிறதுனால ஹேர் வந்து இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு. ஃப்ரண்ட்ல பாருங்க, நல்லா டீப்பா இருக்கும். ஃபோர்ஹெட் வந்து எனக்கு வந்து ஃபோர்ஹெட் வந்து வழுக்கையாலாம் தெரியுற மாதிரி இருக்காது. ரெண்டு சைடும் முடி வந்து எனக்கு நிறையா தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹென்னா பேக்கு தான் உறவுகளே. இந்த பேக்கை வந்து நாங்க சீக்கிரமே ரெடி பண்ணி உங்க எல்லாருக்கும் கொடுக்கலான்னு இருக்கோம். இப்பயே நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் வந்து என்னோட நம்பர் வந்து ஆட் பண்றேன். ஸ்டாக் வேணுங்கிறவங்க வந்து எங்களுக்கு சொல்லலாம். நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணியும் கொடுத்துட்டு இருக்கோம், பவுடராகவும் கொடுத்துட்டு இருக்கோம் வெளியூருக்கெல்லாம். வேணுங்கிறவங்க சொல்லலாம். கூடிய சீக்கிரமா நான் வந்து என்னோட நம்பர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா என்னோட ஹேர் க்ரோத்தே பாருங்க. இது வந்து ஹெர்பல் ஹென்னா தான், கெமிக்கல் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.